வணக்கம்ப்பா. நாங்கள் மதுரை மாவட்ட திருநங்கைகள் சார்பாக வந்திருக்கிறோம். என் பேர் ஐஸ்வர்யா. இந்த பின்னாடி நிற்கிறவங்க வந்து நாமக்கல்லேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க பம்பாயிலேருந்து வந்திருக்கிறாங்க. பேர் ஆசாமா. நாங்கள் தென்னிந்திய கூட்டமைப்போட உறுப்பினர்களாக இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து தென்னிந்திய கூட்டமைப்போட தலைவி, துணைத் தலைவி, அப்புறம் புதுக்கோட்டை மாவட்ட தலைவி, நாமக்கல் மாவட்ட தலைவி, இவங்க எல்லோரும் சேர்ந்து மற்ற அனைத்து தலைவிகளும் சேர்ந்து இங்கே வந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று வந்து எங்கள் ஃபங்க்ஷன் சிறப்பாக நடந்துச்சு. எல்லோரும் தாலி கட்டி நல்லபடியாக சாமிக்கு வேண்டுதல் வச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து அரவான் வந்து தேரில் ஏறிட்டாங்க. ஐயா வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பிடிக்கவும் நாங்கள் போய் தாலி அறுத்துட்டு அலுவலகம் போய் தாலி அறுத்துட்டு செய்கிற சாங்கியங்கள்லாம் செஞ்சுட்டு அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பிடுவாங்க. எவ்வளவோ இந்த ஒரு வருஷம் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் இங்கே வர அந்த ஒரு வாரம் வந்து எங்களுக்கு மனநிறைவை தரும் ஒரு சந்தோஷமான தருணமாக நாங்கள் இது பண்ணி வருஷம் வருஷம் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து என்ன வேண்டுதல்னா எங்களுக்கு சுயமாகவும் வேண்டிக்குவோம், பொதுநலமாக பொதுமக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு அந்த ஐயனை வேண்டி நாங்கள் இது பண்ணிவிட்டு இந்த நேர்த்திக்கடன்லாம் செஞ்சுட்டு போகிறோம். இது பின்தொடர்ந்து அதிகமாக நடக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். அரசாங்கம் வந்து எங்களுக்குன்னு இதை கொஞ்சம் உதவிகள் செஞ்சால் நல்லாயிருக்கும். போன தடவையோடு இந்த தடவை எங்களுக்கு கொஞ்சம் நிறையா செஞ்சுருக்கிறாங்க. சேஃப்டி பண்ணி கொடுத்துருக்குறாங்க, டாய்லெட் வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் அதை அவங்க வந்து ரொட்டீனாக செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.